தூத்துக்குடியில் வாழ்வாதார நலனுக்காக போராடிய சொந்த மக்கள் மீதே துப்பாக்கிச்சூடு நடத்தி ஜாலியன்வாலாபாக் படுகொலையை அரங்கேற்றியுள்ள எடப்பாடி அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அரசியல் கட்சியினர், பல்வேறு அமைப்பினர், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் கொதித்தெழுந்து முற்றுகை, சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு வடிவங்களில் போராட்டங்களை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதனால் தமிழகமே போராட்டக்களமாக காட்சியளிக்கிறது.
தூத்துக்குடியில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை கண்டித்து சேலம் தலைமை தபால் நிலையம் அருகே ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும், துப்பாக்கிச் சூட்டிற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வேப்பமூடு நகராட்சி பூங்கா முன்பு காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற ஏராளமானோர் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர்.
போராடுவது ஜனநாயக உரிமை. சுட்டுக்கொன்று ஒரு ஈன இரக்கமற்ற செயலை தமிழக அரசு செய்திருக்கிறது. தமிழக முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள் அனைவரும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அல்லாவிடில் இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஜனாதிபதிக்கு நாங்கள் வைக்கிறோம்.
விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டை அரங்கேற்றிய மக்கள் விரோத எடப்பாடி அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
ஆளுகிற அரசாங்கம் கொலை செய்வதும் இறந்த பிறகு அவர்களுக்கு நிதி கொடுப்பதும் அரசாங்கமாக இருக்கிறது. நடந்திருக்கிற படுகொலைக்கு நியாயம் கேட்டு உரிய விசாரணை வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக பதவி விலக வேண்டும். அதே போன்று தமிழகத்துடைய ஆளுகிற அரசாங்கம் எடப்பாடி அரசாங்கம் தார்மீக பொறுப்பேற்று இந்த அமைச்சரவை பதவி விலக வேண்டும் என்று.
ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு ஊழியர்கள் பலர் பங்கேற்று எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராட்டம் நடத்திய அப்பாவி மக்களை போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி படுகொலை செய்ததை கண்டித்து ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன், தங்கச்சிமடம், ராமேஸ்வரம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நாட்டுப்படகு மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். துப்பாக்கிச் சூட்டில் பலியானவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய மீனவர்கள் மற்றும் பெண்கள் பாம்பன் மற்றும் தங்கச்சிமடம் பேருந்து நிலையங்கள் அருகே ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர்.
இறப்புக்கு காரணமான காவல்துறை அதிகாரிகளை தகுந்த நடவடிக்கை எடுத்து சட்டப்படி அவங்களை தண்டிக்க வேண்டும். தமிழக அரசும் மத்திய அரசும் அந்த ஸ்டெர்லைட் ஆலையை உடனடியாக இழுத்து மூட வேண்டும். இனிமேல் தூத்துக்குடியிலே இத்தனை உயிர்களை காவு வாங்கிய அந்த ஸ்டெர்லைட்டு இருக்கக்கூடாது.
ஸ்டெர்லைட் ஆலையை மூடக்கோரி திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி அண்ணா சிலை அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் அதிகாரம் அமைப்பு உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவில் உள்ள இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்குது, அதை எதிர்த்து போராடக்கூடிய மக்களை துப்பாக்கி சூடு நடத்துறதும், அடிச்சு சித்திரவதை போடுறதும், குண்டாசு வழக்குகளை போடுறதும் இந்த அரசாங்கம் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்குது. இந்த அடக்குமுறைக்கும் இந்த துப்பாக்கி சூடுக்கும் தமிழக மக்கள் அஞ்ச மாட்டாங்க. இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக தெரிவிக்கிற வகையில ஸ்டெர்லைட் ஆலையை விரட்டுற வரைக்கும், அதுக்கு சவக்குழி தோன்ற வரைக்கும் விட மாட்டாங்க அப்படின்ற வகையில எங்களோட போராட்டங்கிறது மக்களை திரட்டி தொடர்ந்து நடத்துவோம்.
தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டை கண்டித்து திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் ஜாக்டோஜியோ அமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில ஒருங்கிணைப்பாளர் ரா தாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஸ்டெர்லைட் ஆலையை மூட வலியுறுத்தி மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத எடப்பாடியை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
காவல்துறை கடுமையாக துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு பதிமூணு நபர்கள் உயிர் மாய்த்திருக்கிறார்கள். அந்த குடும்பங்களுக்கு தமிழக அரசு உடனடியாக நிவாரணத்தை வழங்க வேண்டும். அவருடைய குடும்பங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும். அந்த மாவட்டங்களிலே சுமூகமான நிலையை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து ஜாக்டோ ஜியோவின் சார்பாக இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் இரண்டு நாள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். பின்னர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் எடப்பாடி அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். எடப்பாடி பழனிசாமியின் மக்கள் விரோத அரசை கண்டித்து வேலூர் பழைய மாநகராட்சி அலுவலகம் முன்பு திமுகவினர் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். அதேபோல் காட்பாடியை அடுத்த சித்தூர் பேருந்து நிலையம் மற்றும் நிம்மியம்பட்டு பேருந்து நிலையம் பகுதிகளில் திமுகவினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டனர். பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஜாக்டோஜியோ அமைப்பைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்றனர். பின்னர் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடலூர் மாவட்டம் பாலக்கரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அக்கட்சியினர் ஸ்டெர்லைட் ஆலையை மூடக்கோரியும் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு உரிய நிவாரண நிதி வழங்கக் கோரியும் முழக்கங்கள் எழுப்பினர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்று மத்திய மாநில அரசுகளை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
ஆலைக்கு எதிராக போராடிய அப்பாவிகள் மக்கள் மீது கொன்ற காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே தமிழ் புலிகள் கட்சியினர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் போலீசார் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். சென்னையை அடுத்த பல்லாவரத்தில் பெரியார் திராவிட கழகத்தைச் சேர்ந்த பலர் ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் மட்டுமின்றி தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை கண்டித்து புதுச்சேரியிலும் போராட்டங்களும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகின்றன. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை அருகே நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒன்று கூடி துப்பாக்கிச் சூட்டில் பலியானவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். அப்போது எடப்பாடி பழனிசாமி பதவி விலகக் கோரி அவர்கள் கோஷங்களை எழுப்பினர்.